ஷலம் அலைக்கம். பிரதர் பேர் பொன்ஸ்கி எகுதான். இவர் கடந்த ஒரு இருபது வருடங்களாக Judaism யூத மார்க்கத்தை வந்து ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை ஹாஷியம் கொடுத்துருக்கிறார். அதுக்கான பிரித்மில்லா, கவனன்ட் ஆஃப் காட், உடன்படிக்கையை வந்து இன்னைக்கு, அதாவது ஃப்ரைடே மார்னிங் வந்து அதை ஹாஷியமுடைய இறக்க இறக்கத்தில் நல்லபடியாக செய்து முடிச்சிருக்கிறாரு. ஸோ அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸை வந்து அவர் சொல்கிறாரு. எட்டாவது நாளில் ஆசியம் விருத்த சேதனம் பண்ண சொல்லி தோரால சொல்லியிருக்கு. அதோனாய் Eloheinu melech haolam Asher kiddushanu bemitzvotav vetzivanu lehachniso bibrito shel Abraham Avinu.
Baruch atah Adonai Eloheinu Melech haolam Asher kiddushanu Bemitzvotav Vetzivanu Lehachniso Bibrito Shel Avraham Avinu.
எங்கள் இறைவனாகிய ஆசியம் அகில உலகத்துக்கும் ராஜாவாக இருக்கிறவரே, உம்முடைய கட்டளைகளினால் எங்களை பரிசுத்தப்படுத்தினவரே, இந்த ஆபிரகாமின் உடன்படிக்கையை நிறைவேற்றும்படியாக எங்களுக்கு இரக்கம் செய்தவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
ஆமென்.